தென்னை நார் தொழிற்சாலை குடோனில் திடீர் தீ விபத்து. RMTC colony அருகே சோகம். திண்டுக்கல் நத்தம் சாலை RMTC colony அருகே ராதாராஜ் நகர் உள்ளது. இங்கு மணிகண்டன் வயது 45 என்பவருக்கு சொந்தமான தென்னை நார் தொழிற்சாலை உள்ளது. இந்த தொழிற்சாலையில் பலர் வேலை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணி அளவில் தொழிற்சாலை குடோனில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதுகுறித்து திண்டுக்கல் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலின் பேரில் தீயணைப்புத்துறை உதவி மாவட்ட அலுவலர் மயில்ராஜ் தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். சுமார் 2 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இருப்பினும் தீ விபத்தில் மின் மோட்டார் மற்றும் டயர் பொருட்கள் எரிந்து சேதமடைந்தது. இந்த தீ விபத்திற்கான காரணம் குறித்து திண்டுக்கல் தாலுகா போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
வண்டி ஃபுல்லா தண்ணி அடிச்சு வெளியே எடுக்க முடியும். சாமான்.
ஓசா போடுறா, அப்படியே ஓசா போடுறா.
சரியான.